அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்குகள் விசாரணைக்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் இதுகுறித்து மூன்று வாரங்கள் பதிலளிக்க காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இவ்வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட ராஜகண்ணப்பன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தொகுதியில் உள்ள கருங்குளம், சோழிப்பத்தி கிராமங்களில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது தேர்தல் விதிகளை மீறி திமுக கொடி கம்பங்களை நட்டு தோரணங்கள் கட்டி பிரச்சாரம் செய்ததாக பேரையூர் காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு ராமநாதபுரம் நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இதே போல சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தொகுதியில் திமுக வேட்பாளர் தமிழரசி ஆதரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் தேதி ராஜகண்ணப்பன் பிரச்சாரம் செய்தார். அப்போது தேர்தல் விதிகளை மீறி பதினைந்து வாகனங்களில் பிரச்சாரம் செய்ய வந்ததாகவும் பட்டாசு வெடித்ததாகவும் சாலை கிரா சாலை கிராமம் காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு சிவ சிவகங்கை நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த இரண்டு தேர்தல் விதிமுறை வழக்குகளின் விசாரணைக்கு தடை விதிக்கவும் வழக்குகளை ரத்து செய்யவும் கோரி அமைச்சர் ராஜகண்ணப்பன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரு மனுக்களும் நீதிபதி வேல்முருகன் முன்பாக இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது அமைச்சர் தரப்பில் வழக்கில் விசாரணைக்கு ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் எனவும் வழக்கின் விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் வாதங்களானது வைக்கப்பட்டிருந்தது. இந்த வாதத்தை ஏற்க மறுத்த நீதிபதி வேல்முருகன் வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க முடியாது என்று மறுப்பு தெரிவித்ததோடு அந்த மனுவிற்கு மூன்று வாரங்களில் பதிலளிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை பிப்ரவரி பதினேழாம் தேதி தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.